ஆஸ்பத்திரிக்கு போய் சரியாகல. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஐயா கிட்ட வந்ததுக்கப்புறம் சரியாயிடுச்சு. ஒரே நாள்ல சரி பண்ணிட்டாரு. வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. வயிறார அன்னதானம் போட்டாங்க. எங்களால் முடிஞ்சது அன்னதானம் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்சதை கொடுக்குறோம். வலி பதினஞ்சு இருபது வருஷமாக வலி இருந்தது. மடங்கி காலை மடக்கி வச்சு உட்கார்றதில்ல. இந்த கழுத்து வலியும் இருந்தது. இப்போ இந்த ஒன்றரை வருஷ காலமாக தான் அதிகமாக வலி. இப்போ அது சுத்தமாக வலி இல்லை.
எங்க இருந்து வரீங்க?
சி- சி- சின்ன சேலம் பக்கம் தலைவாசல். சின்ன சேலம் பக்கம் தலைவாசல்.
தலைவாசல் வி கூட்டு ரோடு.
என்ன வலிக்காகமா வந்து?
கழுத்து வலி, இடுப்பு வலி.
எத்தனை வருஷமா இருக்கு?
எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்?
செலவு நான் பெரும்பாடு அப்படியே முடியலன்னா படுத்துக்குவேன். அதிகம் ஆஸ்பத்திரி போக மாட்டேன். இப்போ இவங்க சொன்னதுனால இங்கே வந்தேன்.
இப்ப எப்படிமா இருக்கா ஐயா?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது.
வலி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
திருப்தியா இருக்கா ஐயா?
ஆ ஐயா.
ஐயா அது காசு வாங்கினாங்களா வைத்தியம் பார்த்து?
இல்லை இல்லை, எதுவும் இல்லை.
இல்லை இல்லை, காசெல்லாம் வாங்கலை.
சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம், வைத்தியம் பண்ணிக்கிட்டோம். காசு வாங்கலை. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கரூர்லேருந்து வரோம். ஐயாவோட யூடியூப் சேனல் பார்த்து வந்தோம். எங்கள் அப் அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேர்த்துக்கு பார்க்க வந்தோம். ஒரு கிட்டத்தட்ட அம்மாவுக்கு ரெண்டு வருஷமாக வலி இருந்திருக்கு, அப்பாவுக்கு ரெண்டு வருஷமாக வலி இருந்திருக்கு. தறி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கை கால் கொஞ்சம் வ- வலி இருந்திருக்குன்னு சொன்னாங்க. இப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஐயா பார்க்க வந்தோம். கிட்டத்தட்ட ரெ- ரெண்டு வருஷ வலியை வந்து ரெண்டே நிமிஷத்தில் ஐயா போக்கிட்டாங்க. ஐயாவுக்கு மிக்க நன்றி. ரெண்டாவது இங்கே வந்து வந்த உடனேயும் ஃபஸ்ட்டு ஐயா நீ என்ன ஏதுன்னு கேட்கல, சாப்பாடு போட்டாங்க. இங்கே பின்ன இருக்கிற எல்லா மக்களுக்கும் சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடு போட்டு வயிறார சாப்பாடு போட்டு தான் அதுக்கடுத்த வலியை போக்குனாங்க. ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப கை கால்லாம் ரொம்ப வலியாக இருந்தது. ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனோம். அவங்க அங்கே இன்ஜெக்ஷன் போடும்போது தான் அந்த மூணு நாளைக்கு வலி இல்லாமல் இருக்குது. இங்கே ஐயா கிட்ட வந்தோம். நல்லா அன்னதானம்லாம் போட்டாங்க. திருப்தியாக சாப்பிட்டோம். இப்போ வலியெல்லாம் இல்லாமல் காசு வாங்காமல் ஃப்ரீயாக பண்ணி விட்றாரு. மூணு வருஷமாக இருந்துச்சு கை வலி, கால் வலி நாலு வருஷமாக இருந்தது. இப்போ வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. வலி இல்லாமல் ஆ வலி இல்லாமல் இருக்குது.
என் பேர் தமிழ்ச்செல்வி, சோழிங்கநல்லூர்லேருந்து வரோம். ஒரு நாலஞ்சு வருஷமாகவே வந்து பேக் பெயின், அப்புறம் முட்டிக்கால் வலி, இந்த மாதிரி கொஞ்சம் உட்கார்றதுக்கே சிரமமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. யூடியூப்பில் ஐயாவோட இது பா நிகழ்ச்சி பார்த்துட்டு சரி நேரில் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இங்கே வந்து வதக்கு நாங்கள் வரத்துக்கே ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பூஜை முடிஞ்சோடனே வந்தவங்க எல்லாருக்கும் உட்கார வச்சு நல்லா எல்லாருக்கும் வந்து வயிறார நல்லா சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடு போட்டுட்டு வைத்தியமும் வந்து அவர் வந்து பார்க்குறாரு. எந்த ஒரு வலினாலும் சிரமப்படாமல் எல்லாருக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருக்கும் பொறுமையாக நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, நம்மளுக்கு வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய உடம்பு எந்த அளவு சுறுசுறுப்பாக இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வயசு நம்மளுக்கே வந்து ஒரு பதினஞ்சு வயசு குறைஞ்ச அளவுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஒரு அஞ்சு மாசமாக கால் முட்டு வலி தாங்க முடியல. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஐயா அவர்கள் வந்து நல்லா இருக்கு. அன்னதானம் நல்லா போடுறாரு.
இப்போ ஓகே, பரவாயில்ல, ரொம்ப நார்மலாக சூப்பராக இருக்குது.
மா மாங்காட்லேருந்து வரேன். இந்த ஐயா கோயில் ரொம்ப நாளாக வலி இருந்தது, கை கால் வலி எல்லாம் ரொம்ப. அது இப்போ பரவாயில்ல. அன்னதானம் போட்டாங்க, நல்லா சாப்பிட்டோம், வயிறார சாப்பிட்டோம். இப்போது கை காலெல்லாம் நல்லா தான் இருக்குது. நன்றி, thanks.
நான் மயிலாப்பூர்லேருந்து வரேன். என் பேர் சரஸ்வதி. இங்கே வந்து ரொம்ப நாளாக இந்த யூடியூப் பார்த்துன்னு இருந்தேன். வரணும் வரணும்னா வர முடியல. அதுக்கப்புறம் ஒரு டைம் கிடச்சிது. இறைவன் தான் அமுச்சு விட்டாரு. ஈஸ்வர ஐயாவும் ஹரியும் சிவனும் சேர்ந்து தான் இங்கே அமுச்சு விட்டாங்க. அப்புறம் ஐயா பார்த்தேன். தலைபலு இப்போ நிறைய இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல்லேருந்து மாத்திரை போட்டுன்னு வரேன். இப்போ அந்த தலைபலு இல்லை. கால் வந்து ஒரு வலி ஏந்துக்க முடியாது, உட்காரவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சிரமத்தில் இருந்தேன். இப்போ வந்து நான் எழுந்துக்கிறேன். கொஞ்சம் இடுப்பு வலியும் நல்லா ஆயிடுச்சு. இடுப்பு வலியும் நல்லா பரிபூர்ணமாயிடுச்சு. இனிமேலாவது அந்த எண்ணெயை தேய்ச்சி நான் கண்டினியூ பண்ணி, தலை வந்து வெயிட்டாக இருந்துச்சு. இப்படி திரும்பும் போது அலாலியாக வரும். இப்போ அதெல்லாம் இல்லை. ரொம்ப நன்றாக இருக்கிறது. ஐயாவுடைய அந்த கருணையாலையும் இறைவனுடைய கருணையாலையும் சேர்ந்து இந்த வாய்ப்பை வந்து எங்களுக்கு கொடுத்து இப்போ உடம்புலாம் நல்லா தான் இருக்குது. வயிறு நிறைய சாப்பாடு போட்டார். சிரிக்கவும் செய்க செய்கிறாரு. மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இந்த வலின்றது என்னன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. இங்கே வந்து ஆஸ்பத்திரியா ஒரு வைத்தியத்துக்கு வர மாதிரி தெரியல, ஏதோ கலகலப்பாக இருக்குது. சிரிச்சுதாங்கிறோம் வந்ததுலேருந்து. அது போல் வந்து ஐயா வந்து தமாஷா பேசுகிறாங்க. வலி இல்லாமல் எல்லாருடைய வலியும் அவர் வந்து தன்னுடைய இதுலேருந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு இறைவன் அருளோட சேர்ந்து எடுத்துக்கிறாங்க. இதுதான் உண்மை. மற்றபடி மாயமோ மந்திரமோ தந்திரமோ எதுவுமே கிடையாது. இறைவன் இருப்பது உண்மை என்றது இங்க நல்லா தெரியுது.
அலுவலகம் பணி செய்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறப்போ ஐயா இதோட நிறைய கொடுத்துருக்குறாரு. சாப்பாடு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஐயா தான் எனக்கு ஒரு மாசம்லாம் கொடுக்குறாரு. அதே மாதிரி காசு அவரால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்றாரு. இங்க வந்ததுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் பத்து வருஷமா குழந்தை அவங்க வந்துதான் எனக்கு பிறந்தது. பாப்பா, ரெண்டு பாப்பா, ஒரு பொண்ணு ஒரு பையன். ஐயா சொல்ல நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா பார்க்கலாம். அதே மாதிரி கஷ்டம் வரும், சாப்பாடு எல்லாருமே போகும். நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பணம் காசு எதுவுமே இல்லை. நம்மளால முடிஞ்சதை பத்து ரூபா உண்டியல் போட்டு காமிப்பாங்க. நம்மளால முடிஞ்சது. நன்றி.
நாங்கள் வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து வரோங்க. ஐயா வந்து நல்லா சாப்பாடுலாம் போட்டு எல்லாம் பண்ணார். கால் வலி பரவாயில்ல, நல்லா குறைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை, வலி இல்லை, குறைஞ்சிருக்கு. ரொம்ப thanks, திருப்தியாக இருக்குங்க. Thanks.
ನನ್ನ ಹೆಸರು ಮಂಜುಳಾ ಅಂತ. ಬೆಂಗಳೂರಿಂದ ಬರ್ತಾ ಇದೀವಿ ನಾವು. ಇಲ್ಲಿ ಯಾರೋ ಹೇಳಿ ನಾವು ಬಂದು ಯೂಟ್ಯೂಬ್ ನೋಡ್ಕೊಂಡು ಬಂದ್ವಿ. ನನಗೆ ಕಾಲು ತುಂಬ ನೋವಾಗಿತ್ತು. ಇವಾಗ ಬಂದ ತಕ್ಷಣ ಚೆನ್ನಾಗಾಗಿದೆ. ಹೋದ ವಾರನೂ ಬಂದೆ, ಈ ವಾರನೂ ಬಂದಿದ್ದೀನಿ. ಚೆನ್ನಾಗಾಗಿದೆ ನನ್ನ ಕಾಲು ನೋವು. ಅವ್ರು ಊಟ ಹಾಕಿ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಸೌಕರ್ಯ ಮಾಡಿ ಕಳಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಒಳ್ಳೆಯದೇ ಆಗಿದೆ ನಮಗೆ.
நாலு வருஷமா முட்டி வலி இருந்தது. ஐயா நல்லா குணப்படுத்திட்டாருங்க. ஐயா சாமிக்கு ஐயா குருக்கு கணக்கில்லாத கோடி சரணங்க, நமஸ்காரங்க. சாப்பாடெல்லாம் நல்லா வயிறார போட்டு நல்லா கவனிக்கிறாங்க ஐயா குரு. ரொம்ப நன்றி, கணக்கில்லாத கோடி சரணங்க. என் பேர் எம் ராஜேஸ்வரி. சோழிங்க நல்லூர் தாண்டி சம் அப்படின்னா ஒரு பெரும்பாக்கத்துல இருந்து வராங்க. பெரும்பாக்கத்துல இருந்து வராங்க.
என் பேர் சூரியகலா. நான் சென்னை பாய்க்கடையிலேருந்து வரேன். எனக்கு வந்து ரெண்டு வருஷமாக முட்டி வலி இருக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்குது. அதனால் டாக்டர் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சென்னை ஐயாயிட்ட போய் வீறினதுக்கப்புறம் நான் எண்ணெய் தடவி தேய்ச்சிட்டு ஒத்தடம் கொடுத்தாங்க. ஒத்தடம் கொடுத்துட்டு மேலே ரெண்டு டைம் ஏறி இறங்கினேன். நான் எப்போ படிக்கட்டு ஏறி இறங்கினாலும் ஸ்டெப்ஸு படிக்கட்டினுடைய க பக்கவாட்டை பிடிச்சி தான் ஏறி இறங்குவேன். இப்போ ரெண்டு டைமு பக்கவாட்டை பிடிக்காமே ஏறி இறங்கிட்டேன். கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. Thanks.